ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எந்த பிரச்சனையும் இந்த உலகில் நிரந்தரமல்ல. கோடைக்கு பின் வசந்த காலம் வருவது போல எந்த தோல்விக்கு பிறகும் வெற்றி நம்மை வந்து சேரும். எந்த குறைவுகளுக்கு பின்பும் நிறைவு வரும். நம்மை இதுவரை பாதுகாத்து வந்த தேவன் இனிமேலும் பாதுகாத்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையை நம்மில் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இப்படி நம் வாழ்க்கையில் சோர்ந்து போகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து பார்ப்போம். தொழிலில் சரிவையே சந்தித்த ஒரு தொழில் அதிபர் மனம் நொந்து போய் கடற்கரைக்கு சென்றார். அப்போது அங்கு இரண்டு குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தன. அந்த குழந்தைகள் சிறிது நேரத்தில் கடற்கரையில் இருந்த மணலில் அழகாக வீடு கட்டி விளையாடி கொண்டிருந்தன. திடீரென கடலில் இருந்து வந்த அலை அந்த குழந்தைகள் கட்டிய வீட்டை அழித்து விட்டது. இதை பார்த்த அந்த தொழில் அதிபர் அந்த குழந்தைகள் இப்போது அழப்போகிறது என்று சற்று உற்று பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த குழந்தைகள் அழவில்லை. சிரித்துக் கொண்டே வேறு ஒரு இடத்துக்கு சென்று மீண்டும் மணல் வீட்டை கட்ட ஆரம்பித்தனர். இதை பார்த்த தொழிலதிபருக்கு ஒரே அதிர்ச்சி. இப்படி இந்த குழந்தைகள் சோர்ந்து போகாமல் திரும்ப திரும்ப மணல் வீட்டை கட்டி விளையாடுகின்றனர். நாமும் தொழிலில் எவ்வளவு சரிவு வந்தாலும் மனதில் சோர்வு அடையாமல் திரும்ப திரும்ப முயற்சி செய்ய வேண்டும் என்று எண்ணி சந்தோஷமாக புறப்பட்டு சென்றார். இதைத்தான் வேதாகமத்தில் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று எழுதப்பட்டுள்ளது. எனவே தொழிலில் சரிவு ஏற்பட்டுள்ளதா? நம்முடைய வாழ்க்கையில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதா? சோர்ந்து போகாதீர்கள். இப்படி சோர்ந்து போனால் நம் வாழ்க்கை குறுகினதாய் மாறிவிடும். சோர்ந்து போகிறவர்களுக்கு தேவன் பலன் கொடுக்கிறார். தேவனே தோல்விகளின் நேரத்தில் பலன் தந்து வெற்றிக்கான வழியில் என்னை நடத்தும் என்று கேளுங்கள். அப்பொழுது தேவன் பலன் கொடுக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன். அல்லேலூயா. Praise God.